அவசேஷிக்கும் அவருக்கு சொல்லிக்கலாம் പോരാട്ടത്തിലേക്ക് ഒരു പാലക്കാട് ായി പങ്കെടുത്തപ്പോൾ

ായി തൃശ്ശൂരിന്റെ കളിക്കൂട്ടുകാർ ഒരു പതിനായിരം രൂപയിൽ അവസാനിക്കുന്ന പടയാളികളുമായി പടകുപ്പുകളുമായി The oh. cat sat on

வர் <laughs>

கைகால்களில் இருந்து கைகால்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்த மாதிரி சொல்லிக்கொண்ட எதிராளிகளை ஆக்கிரமாக கொண்டுவைக்க வெட்டி எளிது மாதிரி விஜயத்தின் மாதிரியோடு நடந்த வேரை போகுதா போராளிகள் தேரோட்டத்தில் காவலிகா இன்று அக்கத்துவம் காய்காலில் காரம் காத்து வச்ச காய்கால சென்று நடந்து வருகிற போராட்டம் ഈ കളി വൈതാനത്തിലേക്ക്

கேபிசி காதல் மன்னா பாலக்காடு நல்ல மனுஷனத்தை சமாளிச்சு